அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 8/5/2025. இன்றைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு வியாழக்கிழமை. என்ன வியாழக்கிழமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். நம்ம பேசக்கூடிய நேரத்தில் திருக்கல்யாணம் இனிதே நடந்து முடிந்திருக்கும். நிறைய பேர் கோவில் வளாகத்திலே அந்த திருமண காட்சி நடைபெறுவதற்கு முன்பே நிறைய பேர் திருமாங்கல்ய சரடு வந்து இன்றைக்கி மாற்றி இருப்பாங்க. நம்ம சேனலில் நேற்றே வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்றைய தினம் காலை 8:30லேருந்து 8:59 வரை மிக நல்ல அற்புதமான நேரம். யாரெல்லாம் இன்றைய தினம் தாலி கயிறு வீட்டிலே மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கவும் அவர்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல வந்து மனமொத்த தம்பதிகளாக வாழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் நேற்றே நம்ம சேனலில் நான் போட்டிருந்தேன். அதையும் வந்து நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 5 விரலி மஞ்சள் வழிபாடு இன்று ஆரம்பித்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று முடிவு பண்ணக்கூடிய 5 விரலி மஞ்சளை வைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. எந்தவித வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஸோ பார்க்காதவர்கள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் தரேன், நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இன்றைய தினம் அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் அவதரித்த உத்தர நட்சத்திரம் சேர்ந்து வருகின்றது. பெருமாளுக்கு உரிய ஏகாதசி, அதுவும் சாதாரண ஏகாதசி இல்லைங்க, குபேர ஏகாதசி அல்லது குருவார ஏகாதசி அப்படின்னு அழைப்பாங்க. நம்முடைய சேனலை பொறுத்தவரை தினம்தோறுமே நம்ம வீட்டில இருந்தே செய்ய வேண்டிய சில முக்கியமான எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் நம்ம அன்றாடம் பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, தினம்தோறும் நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம நடத்துறது spiritual channel. So spiritual channel நடத்தும்போது ஒவ்வொரு நாளுக்கு உரிய திதி என்ன, நட்சத்திரம் என்ன, அந்த ஆன்மீக விஷயங்கள் என்ன, அந்த நாளில் நம்ம வீட்டில் இருந்தபடியே என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியும். நான் வந்து ஆன்மீக சேனல் நடத்துகிறேன் அப்படிங்கிறதால இந்த விஷயங்களை மட்டும்தான் நான் ஹைலைட் பண்ணி பேச முடியும். திடீர்னு நான் போயிட்டு ஒரு நியூஸ் பற்றி பேசுகிறது, நிகழ்வுகளை பற்றி பேசுகிறது, இப்போ வந்து போர் பற்றி பேசுகிறது, இதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாது. ஸோ நம்ம சேனல் மேலே நம்பிக்கை இருப்பவர்கள், இந்த சின்ன எளிய வழிபாடுகள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் செய்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். இன்று இரவு 8 to 9 குரு ஹோரையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 2 முக்கியமான வெள்ளை பொருட்கள், இந்த வெள்ளை பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரே நேரத்தில் குபேரரோட அருளும் சுக்கிரனோட அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து மகாலட்சுமி தாயாரோட அருளை நமக்கு பெற்று தருபவர். 2 பேரோட அருள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகுதுங்க. சுக்கிரனும் நம்மளுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். குரு பகவானும் நம்முடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். ரெண்டு பேருமே பணத்தை நமக்கு அள்ளித்தரதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இப்போ தினம்தோறும் ஒரு செலவுக்கு எனக்கு இன்னைக்கு 500 ரூபா வேணும், 1000 ரூபா வேணும் அப்படின்னா சுக்கிரனோட அருள் நிச்சயமாக வேண்டும். குருவோட அருள் நமக்கு எப்போ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அமௌண்ட், அதாவது 5 லட்சம் 10 லட்சம் அப்படிங்கிற பண தேவை வேணும் அப்படிங்கிறவங்க, ஒரு பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதனால் சுக்கிரனோட அருளும் வேணும், குருவோட அருளும் வேணும். இந்த இரண்டு அருளும் கிடைக்கக்கூடிய பொன்னான நாள் இந்த நாள். அதனால தான் இன்னைக்கு இரவு எளிமையான இந்த இரண்டு வெள்ளை நிற பொருட்களை எடுத்து வையுங்க. ஏன் வெள்ளை நிற பொருட்கள் முக்கியமானவை மகாலட்சுமி தாயார் வழிபாடுல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னாலே வெண்மையானவர், பிரகாசமானவர், சுகபோகங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியவர். அவருடைய உலோகம் பார்த்தீங்கன்னா வெள்ளி, நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதனால தான் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வெள்ளி விளக்கு ஏற்றி அதில் வந்து அந்த தட்டில் வெள்ளை மொச்சைகளை வைத்து வெள்ளி விளக்கு ஏற்றுறது, அதில் டைமண்ட் கற்கண்டு போடுவது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தையும் டைமண்ட் கற்கண்டையும் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருப்பாங்க. எத்தனை பேர் அதை மாதிரி உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இரண்டு பொருளும் நம்ம சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல தான் இன்று இரவு நீங்கள் ஒன்றாக சேர்த்து வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். அவல்லே நிறைய சிகப்பு அரிசி அவல் இருக்குது, கார அவல்னு சொல்லுவாங்க, வெள்ளை அவலும் இருக்குது. ஸோ அந்த அவலையும் டைமண்ட் கற்கண்டையும் நீங்கள் ஜஸ்ட் ஒரே ஒரு அகலில் நீங்கள் சேர்த்து வச்சிங்கனாலே போதும். நிச்சயமாக நாளை காலை நீங்கள் வந்து அதை எடுத்துடலாம். எடுத்து நீங்கள் அதை பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ நீங்கள் வச்சிடலாம். இன்று இரவு 8 to 9 அந்த குருஹோரை நேரத்தில் நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்போ அல்லது குபேரர் படத்திற்கு முன்போ நாம் வைக்க வேண்டிய இரண்டு முக்கியமான வெள்ளை நிற பொருட்கள் இவை தாங்க. அவலும் டைமண்ட் கற்கண்டும். இந்த டைமண்ட் கற்கண்டோட தன்மைகள் என்ன, ஏன் நம்ம தீபம் ஏற்றும் போது அதில் 3 டைமண்ட் கற்கண்டு அல்லது 5 டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றுறோம் அப்படிங்கிறத நம்முடைய சேனலில் முன்னாடி இருக்கக்கூடிய பதிவுகள்லேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ இது இருந்தால் வைங்க. அப்படி இது இல்லை, என்கிட்ட டைமண்ட் கற்கண்டு இல்லை, வேறு என்ன வைக்கலாம் அப்படிங்கிறவங்க வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அதை நீங்கள் வைக்கலாம். நாட்டு சர்க்கரை வேண்டாம், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வைங்க. அந்த மாதிரி அவல் வைங்க. குபேரருக்கு மிகவும் பிடித்தமான உணவுப் பொருள் இந்த அவல். ரொம்ப ரொம்ப மென்மையான பொருள் இது. ஏன்னா அவருடைய பற்கள் வந்து குபேரரோட உருவ அமைப்பை விளக்கக்கூடிய நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் குள்ளமான உருவமும் பெரிய வயிறும் சிவந்த மேனியும் இருப்பார், அப்படி இருப்பார். அவருடைய பற்கள் மிக மிக ரொம்ப வீக்காக இருக்குமா. அதனால் அவருக்கு வந்து இந்த அவல் மாதிரியான உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுல ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதையும் குபேரருக்கு உரிய ஒரு பொருளையும் நம்ம சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருளையும் சேர்த்து வைத்து ஒரே ஒரு மந்திரத்தை நம்ம இன்னைக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு பணவரவு, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம், குபேர யோகம் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி தாயார் பிறந்த நாளோட சேர்ந்து வரக்கூடிய குபேர ஏகாதசியில நாம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இந்த இரண்டு பொருள் சேர்த்து வைக்கிறீர்களோ இல்லையோ, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களால் முடிஞ்ச வர, அதாவது அட்லீஸ்ட் ஒரு 5 முறையாவது நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு உச்சரித்து பாருங்கங்க. மந்திரத்தால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் அமிர்தவாசினி வித்மஹே பத்மலோசனி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஸோ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். மறுநாள் காலையில் இந்த அவல் மற்றும் இந்த டைமண்ட் கற்கண்டை நீங்கள் பறவைகளுக்கோ அல்லது சின்ன சின்ன பூச்சிகளுக்கோ நீங்கள் உணவாக வச்சிடலாம். மிக எளிமையான வழிபாடு, நல்ல பலன் தரக்கூடிய வழிபாடு. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. இதை நம்ம செய்வதன் மூலம் எந்த ஒரு பணச்செலவு, பெரிய ஒரு பண செலவாகுது, பொருட்செலவாகுது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு எறும்புகளுக்கு பறவைகளுக்கு தானம் செய்த ஒரு மன நிறைவு, ஆத்ம நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.